இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை. இன்றைக்கி twenty two carat gold rate வந்து ஒரு கிராம் வந்து ஆறாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா. எட்டு கிராம் வந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா. இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸும் ஆகலை, டிக்ரீஸ் ஆகலை. நேற்றோட கோல்டு ரேட்டு தான் இன்றைக்கும். ஒரு நாலு நாளாக கோல்டு ரேட்டில் வந்து எந்த மாற்றமுமே இல்லை. இன்றைக்கி வந்து சில்வரோட ரேட் வந்து ஒரு கிராம் வந்து நைன்ட்டி ஒன் ருப்பீஸு. இன்றைக்கி வந்து சில்வரில் வந்து ஒரு ஒரு ரூபா வந்து அதிகமாக இருக்குது. ஒன் கேஜி சில்வர் பார்த்தீங்கன்னா ninety one thousand rupees. Twenty four carat gold rate ஒரு கிராம் வந்து ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா. அதுவே வந்து எட்டு கிராம் ஒரு சவரன் வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பது ரூபா.